இன்றைக்கி அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான தளங்களில் சில ஐகான்ஸ் பார்த்துருப்பீங்க. Below 99, below 149, below 199 அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணோம் அப்படின்னா அந்த விலைக்கு கீழே இருக்கக்கூடிய பல பொருட்கள் வந்து பட்டியலாகும். அதில் அந்த பொருளோட சேல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். பல பத்தாயிரம், சில நேரங்களில் சில லட்சம் கூட நம்பர் ஆஃப் சேல்ஸ் வந்து நடந்திருக்கும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது பெரிய அளவில் சேல்ஸ் நடக்குது அப்படின்றது புரிஞ்சிடும். பலருக்கும் ஒரு ஐடியா வரும், நம்மளும் இந்த மாதிரி ஒரு பொருளை விற்பனை பண்ணோம் அப்படின்னா நல்ல நம்பர் ஆஃப் சேல்ஸ் அதிகமாக இருக்குது, ப்ராஃபிட் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நமக்கு சேல்ஸ் அதிகமாக இருக்கும்போது நமக்கு நல்ல லாபம் வருமே, ஒரு 50-60 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய பொருளை ஒரு 99 ரூபாய்க்கு நாம் லிஸ்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆன்லைனில் குறிப்பாக அமேசானில் வந்து லிஸ்ட் பண்ணோன்னா நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்தியாவில் அமேசானில் ஒரு பொருளை, சரியான பொருளை தேர்ந்தெடுத்து எப்படி விற்பனை பண்ணுறது, அதே மாதிரி அமேசான் மூலியமாக இ-காமர்ஸ் ஏற்றுமதி எப்படி பண்ணுறது, அதுக்கு ஒரு சரியான பொருளை நாம் எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றத பற்றின ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு நடைபெற இருக்குது. இந்த ஆன்லைன் வகுப்பு வந்து வீடியோ ஃபார்மேட்டில் வரும். ஸோ நீங்கள் லைவில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ அப்போ இந்த லெசனை வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்க முடியும். இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அமேசானோட தளங்கள் பல நாட்டில் இருக்குது. ஜப்பானில் இருக்குது, ஃப்ரான்ஸில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, கனடாவில் இருக்குது. ஸோ அந்த நாடுகளில் நாம் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளோட பொருளை எப்படி விற்பனை பண்ணுறது அப்படின்ற முழுமையான தெளிவான வகுப்பு இது. ஸோ இதை யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கலாம். இதை பற்றி மேலும் விவரம் அறியணும் அப்படின்னா, இல்லை இந்த கிளாஸில் சேரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு E-Commerce export அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 5ஆம் தேதி வரைக்கும் இந்த வகுப்பு நடக்கும். ஓகே, இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதிரி மிக குறைந்த விலையில் ஒருத்தர் ஏன் விற்பனை பண்ணுறாரு அப்படின்றத முதல்ல பார்க்கணும். சில நேரங்களில் நீங்கள் கூட பேப்பரில் படிச்சிருக்கலாம், இல்லை டிவி நியூஸில் பார்த்துருக்கலாம். 1 ரூபாய்க்கு பிரியாணி தராங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூட்டம் அலை மோதும், போலீஸ்லாம் வந்து லைனை வந்து ஒழுங்குபடுத்திட்டு இருப்பாங்க. சமீபத்தில் கூட போன வாரம் கோயம்புத்தூரில் 1 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. பயங்கரமான கூட்டம். அது ஒரு சிக்னல் பக்கத்தில் இருக்குது, பயங்கரமான கூட்டம். அங்கேயும் வந்து போலீஸ் வந்து அவங்க வந்து லைன்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டிய சூழல் வந்துச்சு. இதெல்லாம் எதுக்கு நடக்குது அப்படின்னா, 1 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்கன்னா, 1 ரூபாய்க்கு பிரியாணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது, குழந்தை கூட தெரியும். ஆனால் அதை செய்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மார்க்கெட்டில் தங்களை பொசிஷன் பண்ணிக்கிறதுக்கு, நாங்களும் இந்த மார்க்கெட்டில் இருக்கோம் அப்படின்னு மக்களுக்கு சொல்கிறதுக்கு. இதை தவிர இதில் லாபம் அப்படின்றது கிடையாது. இதை அப்படியே நாம் அமேசான் மாதிரி, ஃப்ளிப்கார்ட் மாதிரி தளங்களுக்கு பொருத்தி பார்க்கலாம். இது வந்து அமேசானில் இந்தியாவில் விற்பனை பண்ணுறதுக்கு மட்டுமில்லை, ஏற்றுமதிக்கும் சரி. சில பேர் வந்து $1 விற்பாங்க, சில பேர் வந்து $2 விற்பாங்க. அது எல்லாமே வந்து என்ன ஆகும், கடைசியில் லாஸில் தான் முடியும். இதை லாஸுன்னு தெரிஞ்சே பண்ணுவாங்க. யார் பண்ணுவா அப்படின்னா, புதுசாக ஒருத்தர் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வராரு, புது பொருளை எடுத்துகிட்டு வராரு. ஸோ நான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்காக பண்ணுவார். இல்லை ஒருத்தர் ரொம்ப நாளாக ஸ்டாக் இருக்கும், பல வருஷமாக ஸ்டாக் இருக்கும், விற்கவே செய்யாது. இதை ஒழிச்சு கட்டினா சரி அப்படின்னு இந்த மாதிரி குறைஞ்ச விலைக்கு விற்பாங்க. அதனால் இப்படிப்பட்ட பொருட்களை வந்து இந்த விலைக்கு விற்பனை பண்ணுறது அப்படின்றது அந்த கம்பெனி தனக்கு இதனால் 100% லாஸ்ன்னு தெரிஞ்சே பண்ணுது. அவங்க தாக்கு பிடிப்பாங்க. ஏன்னா பல வருஷமாக டாட்டா வந்து தன்னோட ஒரு காரை வந்து விற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வருஷா வருஷம் நஷ்டமே ஆகிட்டு இருக்குது, நஷ்டம் கூடிகிட்டே இருக்குது. அது டாட்டா கிட்ட கேட்டப்போ, ரத்தன் டாட்டா இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டாங்க, எதுக்கு நீங்கள் நஷ்டத்துக்கு பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை அப்படியே இழுத்து மூடிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னாராம், இது என்னைக்காச்சும் ஒரு நாள் லாபகரமாக மாறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தியும் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஸோ இந்த மாதிரி நஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது, நான் இந்த ப்ராடக்டை நஷ்டத்துக்கு ஆன்லைனில் விற்கிறேன், அதன் மூலயமா நிறைய பேர் என்னோடய சைட்டுக்கு வருவாங்க, என் பொருளை வாங்குவாங்க, அந்த பிராண்ட் அவங்க மனசில் நிற்கும், அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நான் வந்து ரேட்டை மாற்றிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வரட்டும். புதுசாக எனக்கு வந்து ஒரு 50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கும் கிடைக்கிது, அதை நான் ஒரு 99 ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொல்லி போனீங்கன்னா அமேசான் போடக்கூடிய கமிஷனே வந்து உங்களுக்கு நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ செல்லிங் ப்ரைஸ் 99 அப்படின்றது கண்ணை மூடிட்டு சொல்லலாம், 100% அதை விற்பறவருக்கு வந்து நஷ்டம் அப்படின்ட்டு. ஆனால் அப்படியே ஏன் விற்கிறாங்க? இந்த காரணம் தான். ஒன்று மார்க்கெட் பொசிஷன் பண்ணணும், இல்லை பழைய பொருளை விற்கணும், இல்லை என்னால் அந்த நஷ்டத்தை அஃபோர்ட் பண்ண முடியும் ஃப்யூச்சரில். இதை இப்போ கொடுத்துட்டு இந்த ரிலையன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலையன்ஸ் ஃபோன் அறிமுகமான புதுசில் 499 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, ஃப்ரீயாக நெட்டு கொடுத்தாங்க. எல்லாமே வந்து ஃப்யூச்சரில் அவங்க ரேட்டை ஏற்றி அதை வந்து சமாளிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக அதை செய்யலாம். அதை விட்டுட்டு 50 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய பொருளை நான் 100 ரூபாய்க்கு 99 ரூபா போட்டு நான் விற்கிறேன்னு சொல்லி போனீங்கன்னா டெஃபினட்டாக நஷ்டம்தான். அது எந்த ஆன்லைன் சைட்டாக இருந்தாலும் சரி.